ஆனா பண்பாளர். ஒரு பல ஆண்டுகளுக்கு முன்பு, ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பு நான் மதுரை விமான நிலையத்திலே இருந்தேன். பயணிகள் காத்திருக்கிற அந்த கூடத்திலே நான் அமர்ந்திருந்தேன். அந்த விமானத்துக்கே நம்முடைய நடிகர் தவெக கட்சி தலைவர் விஜய் வந்தார். வந்துட்டு சற்று தொலைவில் நின்றவர் என்னை பார்த்தாரு. என்னை பார்த்த உடனே என்னை பார்த்து வந்தார். கிட்ட வந்த உடனே நான் எந்திரிச்சு நின்னேன். அண்ணனை எந்திரிக்காதீங்க, நான் மரியாதை செலுத்தத்தான் வந்தேன் என்று அவர் என்னிடம் ஆசி பெற்றார். அவ்வளவுதான் சொல்லுவேன், என்ன செஞ்சார் சொல்ல மாட்டேன். அப்ப நான் நினைச்சேன், இதே கூடத்துல இதுக்கு முன்னாடி சில நடிகர்கள் 2 படம் 3 படம் நடிச்சவங்க, அது பேர் காணாமலே போயிட்டாங்க. என் பக்கத்துல உட்காந்து பேச மாட்டாங்க. அந்த நடிகர்கள் பேரையெல்லாம் சொல்ல விரும்பல. எனக்கு அடுத்த சீட்ல உட்காந்துக்கிட்டே பல ஒரு 5-6 படத்துல கதாநாயகனா நடித்த ஒரு இளைஞர் எனக்கு அடுத்த சீட்ல தான் உட்காந்துருக்காரு. அப்ப என்னை யாருன்னு கேட்டா யார் வேணா சொல்லிடுவாங்க, வேண்டாதவங்களும் சொல்லுவாங்க, வேண்டியவங்களும் சொல்லுவாங்க, இல்ல கருப்பு சால்வையை பார்த்தாலே சொல்லிடுவாங்க. அப்படி வர்றவங்க பேச்சு கூட கொடுக்க மாட்டாங்க. அப்ப நான் நினைச்சேன், இந்த விஜய்கிட்ட ஒரு பண்பாடு இருக்க, ஒரு தன்னடக்கம் இருக்க அப்படின்னு நினைச்சு வீட்லயே சொன்னேன். தன்னடக்கத்தோட என்கிட்ட வந்து மரியாதை செய்யறாரு, எனக்கு ஒரு பழக்கம் இல்லை, அப்ப அவர்கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆக தனிப்பட்ட முறையிலே பழகுகிற முறையில் அகந்தை ஆணவம் எதுவும் அவர்கிட்ட இல்லை. அதை நான் பாராட்டுறேன்.
சார், விஜய் வந்து அவருடைய கருத்தை பதிவு பண்ணிருக்காரு, இந்த மாதிரி ஊழல் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பல பேர் சொல்றாங்க விஜய் வந்து தன்னுடைய வளர்ச்சிக்காக பேசுறாரு, திமுக அப்படிலாம் கிடையாது, அந்த மாதிரிலாம் சொல்றாங்க.
விஜயுடைய சம்பளம் வந்து 250 கோடின்னு நம்ம சொல்றோம். அது இல்லாம அவருக்கு தனியா ஒரு ஏரியாவும் கொடுக்குறாங்க. அப்ப அவருடைய சம்பளம் எவ்வளோ?
400 கோடி வரும்.
400 கோடி வருது. 400 கோடி வேண்டாம் எனக்கு, நான் மக்களுக்காக பணியாற்றுறேன்னா யாராச்சும் இதை வந்து ஏத்துக்குவாங்களா, ஏத்துக்க மாட்டாங்களா சார்? மற்றவங்கெல்லாம் வந்து வந்து சம்பாதிக்கிறாங்க, அவன் சம்பாரிச்சிட்டு வர்றாரு விஜய். விஜய் வந்து ஒரு படத்துக்கு அவர் மாசு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூவா ஒரு வருஷத்துக்கு 4 படம் அடிச்சா எவ்வளோங்க? 2000 கோடி ஆச்சு இல்ல, 1600 கோடி ஆச்சு இல்ல?
1600. ஆமா, 1600 கோடி ஆச்சு.
வருஷம் வருஷம் 1600 கோடி சம்பாரிச்சிட்டு போட்டோம், ஜாலியா தானே இருப்பா. அப்படி ஏன் அவர் வந்து மக்களுக்காக வந்திருக்காரு?
நோகாம நொங்கு திங்கிறது அது
மக்களுக்காக சார் எல்லாத்தையும் எதிர்பார்க்கணும் சார். நீங்க ரெண்டே பேர் ஆண்டுட்டு இருக்க கூடாது சார். மூணாவதா ஒருத்தன் வரணும் சார். அவங்களுக்கு நம்ம வந்து வாய்ப்பு கொடுக்கணும். பண்றாங்க இல்லையாங்கிறது ஏன் கேரளாவில எல்லாம் என்ன பண்றாங்க? மாத்தி மாத்தி தானே வாய்ப்பு கொடுத்து வாழ்றாங்க. ஒரே ஆளா உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி மாற்றம் வந்தாதான் தமிழ்நாடு ஒரு கொஞ்சம் பார்க்கலாம்.
இல்ல. விஜய் வந்து அவருடைய சுயநலத்துக்காக பேசுறாரு அப்படின்ற மக்கள் கருத்துக்கு என்ன சொல்றீங்க நீங்க?
சுயநலமெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, உண்மை. மக்கள் கருத்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா விஜய் சொன்னது 100% உண்மை. உண்மையை சொன்னது தப்பு கிடையாது. அவர் வந்து சுயநல கருத்தெல்லாம் சொல்லவே இல்லை, உண்மையை தானே சொல்லியிருக்காரு. எப்படி கருத்தாகும்? அவர் வந்து பொய்யா எந்த ஒரு தகவலும் கொடுக்கல, உண்மையை தான் சொல்லியிருக்காரு. அது உங்களுக்கும் தெரியும் சார், எல்லாத்துக்குமே தெரியும். எதையுமே பேச முடியாது, ஒன்றும் கிடையாது. இப்ப சினிமா நடிச்சிட்டு இருந்தாரு, அவர் துணை முதலமைச்சரா இருக்காரு. எப்படி சார் அதெல்லாம் சாத்தியமா? இதெல்லாம் நீங்களே புரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் நம்ம பேச வேண்டியதில்லை. அதாவது கட்சின்னு நான் சொல்லல, பொதுப்படையாவே எடுத்துக்க முடியாத ஒரு செய்தி இதெல்லாம்.
இப்போ நிறைய பேர் கட்சியில் இருக்காங்க, அவங்க கட்சியிலேயே நிறைய பேர் இருக்காங்க. அதில் யாருமே டெப்டி சிஎம் அந்த மாதிரி வரல. இல்லை, நீங்கள் எடுத்த உடனே இவர் முதலமைச்சர், அவங்க பையன் துணை முதலமைச்சர், அதுக்கப்புறம் இவர் முதலமைச்சர் வருவார், அவங்க பையன் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் வருவார். இது வந்து அதான் நான் சொன்னல, எது நாட்டாம, இது நாட்டாம நான் தாண்டா ஆளணும் அப்படிங்கிறது தான் இது வரும். இதுக்கு மேலே ஒன்று.
அப்ப விஜயோட இந்த கருத்துக்கு நீங்க 100% வரவேற்பு தரீங்க.
100 200% Vijay கருத்துக்கு சூப்பர். அவர்.